ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆலு பரோட்டா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பவுல் ஃபுல்லாக மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு பவுலில் போட்டுக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். நாலு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம். கட் கட் பண்ண கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு ஸ்பூன் சீரக பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாவை நல்லா வறுத்துட்டு இந்தமாதிரி பொடி பண்ணிக்கலாம். சில்லி விதை அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான சால்ட்டு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ பட்டர் கொஞ்சம் நல்லா சீவி போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பட்டர் போட்ட தொட்டு. இப்போ மசாலா வச்சுக்கலாம். சப்பாத்தி திரட்டிட்டு அப்படியே அப்படியே நல்லா ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அப்படியே திரட்டிக்கலாம். பொறுமையாக திரட்டணும், இல்லைன்னா வெளியே வந்துடும் மசாலா. ஆனால் இது கொஞ்சம் கனமாக தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒன்று போட்டாச்சு, மறுபடியும் ஒன்று போடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.